கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, யுத்தங்களை ஓய பண்ணும் தேவன். அவர் பூமியின் கடைமுனை மட்டும் யுத்தங்களை ஓய பண்ணுகிறார். வில்லை ஒடித்து ஈட்டியை முறிக்கிறார். சங்கீதம் 46:9. சிறு வயதிலே இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டவர் புரூஸ் ஓல்சன். 19 வயதில் ஆண்டவரது அழைப்பின் நிச்சயத்தை உணர்ந்து வெனிசுலா நகரத்திற்கு புறப்பட்டு சென்றார். அங்கு நாகரிகமற்ற பிற மக்களை சந்திக்க விரும்பாத மோடிலோன் பழங்குடியினர் பற்றி அறிந்தவுடன் ஒரு வாலிபனின் உதவியோடு அவர்கள் வசிக்கும் அடர்ந்த காட்டுக்குள் சென்றான். இதுதான் வழி என்று காண்பித்துவிட்டு அந்த வாலிபன் திரும்பி போய்விட்டான். முன்னேறி சென்ற ஓல்சனை நோக்கி பாய்ந்து வந்தது 6 அடி அம்பு. அவரது தொடையை பதம் பார்த்து விழுந்தது. அந்த அம்பு பாய்ந்தவுடன் மயங்கி விழுந்த ஓல்சனை தலைவனிடம் கொண்டு சென்றனர். அங்கிருந்து தப்பியவர் திரும்பவும் சிறு பரிசுகளுடன் சென்றபோது மஞ்சக்காமாலையால் பாதிக்கப்பட்டு மயங்கி விழுந்தார். ஒரு மனிதன் தன் இனத்தாரை விட்டு வேறு இடத்தில் மரித்தால் அவன் ஒரு சபிக்கப்பட்ட மனிதன், எனவே தானாகவே சாகட்டும் என்று அந்த பழங்குடி மக்கள் விட்டுவிட்டனர். அவர்கள் தூங்கும் பொழுது ஓல்சன் மெதுவாக எழுந்து வெளியே வந்தார். அங்கு பறந்த ஒரு ஹெலிகாப்டரின் விமானி வெட்ட வெளியில் வெள்ளை மனிதன் படுத்திருப்பதைக் கண்டு தாழ வந்து காப்பாற்றினார். இதை பார்த்த மோடிலோன் இன மக்கள் ராட்சச கழுகு ஓல்சனை தூக்கி சென்று விட்டதாக எண்ணினர். அடுத்த வாரமே சுகம் பெற்று அதே கிராமத்திற்கு சென்று கண்ணோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு மருந்து கொடுத்து சுகமானதால் இவரை மந்திரசக்தி வாய்ந்தவர் என்று கூறினர். பிறகு படிப்படியாக ஆண்டவர் அன்பை அவர்களுக்கு கூறினார். முதல் முதலாக அம்பு எய்திய கொராய்ரா என்ற மனிதன் மனம் திரும்பி ஆண்டவரை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டான். ஆம், எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, கிறிஸ்துவுக்காக தனக்கு நேர்ந்த எத்தனை துன்பங்களையும் சகித்து அன்பை செலுத்தின அந்த ஓல்சனை போல நாமும் பகை கொண்டிருக்கிற மக்களிடம் அன்பு செலுத்தும்போது அந்த யுத்தங்களை ஓய பண்ணுவதற்கு கர்த்தர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். கடைசி நாட்களில் நாம் யுத்தங்களின் செய்திகளை கேள்விப்படுகிறோம். குடும்பத்திலும் சமுதாயத்திலும் இன்னும் எல்லா இடங்களிலும் யுத்தங்கள் நாம் கேள்விப்படுகிறோம். ஆனாலும் கர்த்தருக்காக வைராக்கியமாக செயல்பட்ட அந்த ஓல்சனை அம்பு எய்திய கொய்ராவை ரட்சித்த தேவன் நமக்கு விரோதமாய் செயல்படுகின்ற ஒவ்வொருவருடைய யுத்தத்தையும் ஓய பண்ண வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். எல்லா யுத்தத்திலும் நமக்கு ஜெயம் தர வல்லமை உடையவராய் இருக்கிறார். நமது வாழ்க்கையிலும் நம்மை காயப்படுத்துகிறவர்கள் இருக்கலாம்.
நாமும் ஓல்சனை போல அன்பு செலுத்தி மன்னித்து வாழும்போது அப்படிப்பட்டவரை ரட்சித்து ஆண்டவர் தமது பிள்ளைகளாய் ஏற்றுக்கொண்டு பாதுகாப்பை கொடுக்கிறார். ஜெபம். அன்பின் பிதாவே, அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. ஆண்டவரே, யுத்தங்களை ஓய பண்ணுகிற தேவன் தாமே ஆண்டவரே, எங்களுடைய நாட்டிலும் எங்களுடைய வீடுகளிலும் காணப்படுகின்ற சமாதான குறைவுகள் எல்லாவற்றையும் நீக்கி ஒருவருக்கொருவர் இருக்கின்ற பகையாகிய யுத்தங்களை ஓய பண்ணி ஆண்டவரே நீர் சமாதானத்தை கொடுத்துள்ளும். அதற்கு எங்களிடம் ஆண்டவரே அந்த ஓல்சனிடம் காணப்பட்ட அன்பை தாரும். கிறிஸ்துவின் அன்பு எங்கள் மீது நெருக்கி ஏவும்போது எங்களாலும் பிறர் மீது அன்பு செலுத்த முடியும் அப்பா. அப்படிப்பட்ட கிருபை எங்களுக்கு கொடுத்து வழி நடத்தியருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமீன்.